ஒரு மாதத்துக்கு முன்னாடி சோப்பெல்லாம் நம்ம போட்டிருந்தோங்க. சோப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு கூட நாம் ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் கழித்து தான் நம்ம அந்த சோப்பையே யூஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சோப்பை வந்து நல்லா சாக்கு பையில் வச்சு நல்லா காத்தோட்டமாக வச்சிடணும். அப்போ தான் அதில் இருக்க வந்து காஸ்டிக் சோடா அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதோட இதெல்லாம் வந்து வெளியில் போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஒரு மாதம் கழிச்சு இப்போ சோப்பெல்லாம் வந்து குளிக்கிறது ரெடி ஆகிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கோம். மொத்தம் நாலு சேஃபில் வந்து போட்டிருந்தேங்க. ஸோ சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம இந்த ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு வச்ச அந்த இடத்துல வந்து நம்ம உட்காந்தாலே போதுங்க, அதோடைய ஃப்ளேவர் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக வந்து இழுத்துச்சு. நாம் இதில் என்ன ஃப்ளேவர் போட்டிருந்தேன்னு பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்ம வந்து இதில் லெமனும் வசம்பும் இந்த ரெண்டு ஃப்ளேவர் தாங்க நம்ம வந்து இந்த சோப்பில் போட்டு செஞ்சுருந்தோம். சரி, சோப்புலாம் கையிலெல்லாம் போட்டு கழுவி எப்படி பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நம்ம எப்பயுமே சோப்பு நம்ம வாங்கினாலே அது நல்லா நுர வந்தால் தான் நமக்கு போடுறதுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கும். நம்ம சோப்பும் அதே மாதிரி தாங்க, போட்டாலே நல்லா சூப்பராக நுர வரும். சரி, போட்டு எல்லாம் கழுவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக நம்ம இந்த சோப்பு தான் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் போடலாம், உங்களுக்கும் தெரியணும் இல்லைங்களா. அதனால் வந்து போட்டு கழுவி பார்த்தா நுர பார்த்திங்கன்னா எப்பவும் போல் சூப்பராக வந்துச்சு, வாசனையும் நல்லா இருந்துச்சுங்க. சோப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இனிமேல் இந்த சோப்பு தான் மறுபடியும் வந்து குளிக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பைங்க.